ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchen ஒரு சூப்பரான சாஃப்ட் சப்பாத்தி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எப்போதுமே சப்பாத்தி பூரி செய்கிறதுக்கு இந்த ஆசீர்வாத மாவில் பூரி சப்பாத்தி செஞ்சோம்னா சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா உப்பெல்லாம் சூப்பராக வருங்க. சப்பாத்திக்கு மாவு இந்த கப்பில் ரெண்டு கப்பு எடுத்துக்கலாங்க. ரவை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மாவு எடுத்த அதே கப்பில் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாங்க. மாவு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பிசைஞ்சு எடுத்துட்டோங்க. இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. மாவு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குதுங்க. இப்போது இதை நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ இதே போல் எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ எல்லா மாவுமே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா உருட்டிக்கலாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இதில் மாவு போட்டுக்கலாங்க. வர மாவு போட்டு இந்த மாவை அதில் நல்லா பெரட்டி எடுத்துக்கலாங்க. உருட்டிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கலாங்க.
எதிராக தெரிவித்தார். மேலும் ஆணையத்தில் இருப்பவர்கள் ஆங்கிலம் பேசுவதோடு தலைநிமிர்ந்தவர்கள் என்றும், ஆணையத்தை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ளாமல் தமிழகத்தில் உள்ள எழுதி ரசிகர்களை அவதூறாக குற்றம் சாட்டினார். ஆணையத்தை பட்ஜெட்டிலிருந்து வெளியாக்கும்
உங்களுக்கு சப்பாத்தி பிடிச்சிருந்துச்சுன்னா Varunis Kitchen subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று கிடைக்குங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.